Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரோட்டு கடையில் சாப்பிட்ற மசாலா சுண்டல் வந்து நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து பட்டாணியை வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு குக்கரில் எட்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போனா தான் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா இது வந்து தனியாத்தூள், டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரே ஒரு தக்காளி. இது வந்து வெங்காயம் வந்து நான் சின்னதாக இருந்ததுனால ரெண்டு எடுத்திருக்கேன், பெருசாக இருந்தால் ஒன்று போதும். தனியா இது வந்து கரம் மசாலா தூள், தனி மிளகாத்தூள், இது வந்து மல்லித்தழை எடுத்திருக்கேன். முதல்ல வந்து வெங்காயமும் தக்காளியும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை எண்ணெய் காஞ்சதும் அதில் போட்டுடலாம். இதை போட்டு ஒரு கலந்து விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொடி எல்லாத்தையும் போட்டுடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டில் உள்ள தண்ணி பாதி அளவுக்கு வற்றுனதும் நம்ம எல்லா பொடியும் போட்டால் நம்மளுக்கு சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பட்டாணி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் சொன்ன மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க பட்டாணியை இதில் சேர்த்துடலாம். டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இது ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிச்சுட்டு பட்டாணியில் வந்து அந்த கிரேவியில் உள்ள ஃப்ளேவர் எல்லாமே இறங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து கிரேவி நம்மளுக்கு கொதிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த ஒரு ஸ்பூன் கடலை மாவு வந்து எடுத்து கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கலாம். இதை ஃபைனலாக வந்து நம்ம அதில் ஊற்ற போகிறோம். இதை நான் ஃபஸ்ட்டு சொல்ல மறந்துட்டேன் கடலை மாவு எடுத்து வைக்கிறதுக்கு. நீங்கள் இதை எடுத்து கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் த சுண்டல் வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நம்ம அவிச்சு வச்சுருக்க தண்ணியோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இந்த ராஸ்மெல் எல்லாமே போகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ கிரேவி வந்து நல்லா பச்சை வாசனைலாம் போய் நம்ம ஊற்றின தண்ணி கொஞ்சம் பாதி அளவாக குறைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கடலை மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் ஊற்ற போகிறோம். நமக்கு வந்து கடலை மாவு சில பேர் விருப்பப்பட மாட்டாங்க. அது விருப்பப்படாதவங்க வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ரெண்டு ஸ்பூன் கரைச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நம்ம கடலை மாவு ஏன் ஊற்றுறோம் அப்படின்னா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அப்படி வந்து ரெண்டுமே வேண்டாதவங்க வந்து ப பட்டாணியை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம்ல, அதை வந்து மிக்சியில் வந்து ஒரு ஸ்மாஷ் பண்ணி ஒரு டைம் ஒரு வைப்பரில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பேஸ்ட் மாதிரி வந்துடும். அதை வந்து நீங்கள் இது கூட கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்து நம்மளுக்கு திக்காக வரும். நம்ம வந்து மசாலா பூரிக்கு வந்து உள்ள மசாலா வந்து இதே ப்ராசஸ் தான். நீங்கள் வந்து கடலை மாவுக்கு பதில் வந்து கார்ன்ஃப்ளவர் ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் டைல்யூட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இதே ப்ராசஸ் தான் சேமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம் நம்ம அடுப்பை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.